இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இஸ்லாமிய நல்லிணக்க குழுவுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பிஜேக்கும் விஜய் டிவிக்கும் என்னுடைய நன்றி. மிக அதிகமான கேள்விகளை இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற அடிப்படையில் குரான் ஹதீஸ்களை கொண்டு கேட்கலாம் என்று நான் எழுதி கொண்டு வந்தேன். ஆனால் ஒரு கேள்வி மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருப்பதால் உங்களுடைய பண்பாட்டின்படி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வசனத்திலிருந்தே இந்த கேள்விகளை நான் தொடங்குகிறேன். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற ஆயத்தானது இறங்கிய பின்புதான் ஒரு அத்தியாயம் முடிந்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இது அபு தாவூத், ஹாக்கிம் என்ற ஹதீஸ் தொகுப்புகளில் உள்ள ஆயத்தாகும். இது ஹதீஸ் ஆகும். இதை அறிவித்தவர் இப்னு அப்பாஸ். இந்த ஆயத்தை பற்றி சொல்லும்போது இதில் இரண்டு கேள்விகள் எனக்கு எழுகின்றன, இரண்டு ஐயப்பாடுகள். முதல் ஐயப்பாடு, ஒரு ஆயத்து முடிந்து ஒரு சூரா முடிந்து அடுத்த சூரா தொடங்கும் பொழுது இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இறங்கியதிலிருந்து தான் முதல் சூரா முடிந்து விட்டது என்பதை நபிகள் புரிந்து கொண்டார்கள் என்றால், எட்டாவது சூரா முடிந்து ஒன்பதாவது சூறான அத்தௌபா தொடங்கியதை நபிகள் நாயகம் எப்படி அறிந்து கொண்டார்கள்? ஏனென்றால் அத்தௌபாவில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தலைப்பில் இல்லை. இரண்டாவதாக, இல்ல அதுலயே அதுலயே தொடர்ந்து அதனுடைய தொடர்ச்சி
அது அதுல உள்ளதான், அதுல உள்ளதான், அது உள்ளதான். எல்லாம் தூயின் ஒன்னா போகுது.
இந்த இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிறது ஒரு ஆயத்து தான் என்று பல ஹதீஸ்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இங்கு பதிப்பிக்கப்படக்கூடிய எந்த குரானிலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுக்கு ஆயத்து எண் கொடுக்கப்படுவதில்லை. இது ஏன்? மூன்றாவதாக, இதே அடிப்படையில் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் முகமது நபிக்கு அல்லாஹ்வால் வஹி மூலம் அனுப்பப்பட்ட ஆயத்தாகும். ஆனால் இதற்கு பல நூறாண்டுகளுக்கு முன்னாலே சுலைமான் நபி எழுதிய ஒரு கடிதத்தின் தலைப்பில் இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வசனம் இருப்பதாக குரானில் சூரா இருபத்தி ஏழு ஆயத்து முப்பது நமுல் அல்லது எறும்பு என்று சொல்லப்பட்ட அந்த சூறாவில் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே முகமது நபிக்கும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சுலைமான் நபியால் எழுதப்பட்ட கடிதத்தில் சொல்லப்பட்ட இந்த ஆயத்தானது பிற்பாடு நபிகள் நாய அல்லாஹ்வின் மூலமாக முகமது நபிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்றால் இது ஏற்கனவே சொல்லப்பட்ட பல விஷயங்களை கொண்டு தொகுக்கப்பட்ட ஒரு நூலாகத்தானே குரான் இருக்க முடியும் என்று தோன்றுகிறது. இதற்கும் விளக்கம் தேவை.
எல்லாம் பிஸ்மில்லா பத்தி உள்ளதுதான். சரி, ரைட்.
அவ்வளவுதான்.
அதாவது பேர் என்ன சொன்னீங்க? சீனிவாசன். ஐயா சீனிவாசன் அவர்கள் குர்ஆனை வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க. முஸ்லீம்கள்லாம் அதில் தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்க எல்லாம் குர்ஆனை வாங்கி பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. அவர் நல்லா ஆய்வு பண்ணி படிச்சிருக்காரு. குர்ஆனை வந்து படிச்சுட்டு வந்து கேட்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்படி படிக்கணும், எல்லாரும் படிக்கணும்.
அவரு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி ஒவ்வொரு அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்திலையும் எழுதப்பட்டிருக்குங்க. அவருடைய கேள்வி என்னன்னு உங்களுக்கு சொல்லிக்கிறேனே. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அதுக்கு அர்த்தம். இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ங்கிறது குர்ஆன்ல நூத்தி பதினாலு அத்தியாயம் இருக்குது, சாப்டர். ஒவ்வொரு சாப்டருக்கு முதல்லயும் இது எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு சாப்டருக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் இதுதான் இருக்கும். இதுக்கு அப்புறம் தான் அந்த சாப்டர் ஆரம்பிக்கும். இது மொத்த குர்ஆனுக்கு ஒரு தடவை வராது, ஒவ்வொரு அத்தியாயத்துக்கு முன்னாடி இது எழுதப்பட்டிருக்கும். இப்படிங்கிறது குர்ஆன்ல உள்ள அம்சம். அதுல அவர் சில டவுட் கேட்கிறார். என்னன்னு கேட்டா, குர்ஆனுடைய வசனத்துக்கு நம்பர் போடுவாங்க இல்லையா, ஒன்னு ரெண்டு மூணு நம்பர் போடுவாங்க. இந்த நம்பர் போடும் பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதற்கு நம்பர் இருக்காது, நம்பரே இருக்காது. எல்லா அத்தியாயத்திலும் சும்மா தான் போட்டிருப்பாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுக்கு அடுத்து வருது பாருங்க, அதுல இருந்தா நம்பர் ஆரம்பிப்பாங்க. அப்ப குர்ஆன்ல உள்ளதா வார்த்தையா இருந்தால் அதுக்கு ஏன் நம்பர் இல்ல? அது ஒரு முதல் கேள்வி, ஒரு கேள்வி. அது ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறனும், குர்ஆனுடைய வசனங்களுக்கு நம்பர் போட்டது நபிகள் நாயகம் போடல, மொத்தமா அந்த குர்ஆனை கொடுத்துட்டாங்க. இந்த நம்பர்கள் வந்து நம்ம வசதிக்கு இப்ப எடுத்து காட்டுறதுக்காக போட்டுக்கிட்டோம். குர்ஆன்ல ஒன்னு ரெண்டு மூணு நம்பர் போடுறாங்களே, ஒரு அத்தியாயத்துல முப்பது வசனம் இருக்குது, இருபத்தி எட்டாவது வசனம் நான் உங்கள்ட்ட சொன்னா டக்குன்னு இப்ப எடுத்து பார்த்துருவீங்க. அதுக்காக வேண்டி பிற்காலத்துல வந்தவங்க எந்த இடத்துல ஒரு கருத்து முடியுதோ அந்த இடத்துல ஒண்ணு, அடுத்த கருத்து அந்த சென்டென்ஸ் எங்க முடியுதோ அங்கனக்குள்ள ரெண்டுன்னு போட்டுக்கிட்டாங்க. அதனால நம்பர் போட்டதை வைத்துக் கொண்டு குர்ஆன்ல சேர்ந்ததா சேரலையான்னு முடிவு பண்ண முடியாது. நம்பர் வந்து பிற்காலத்தில் போடப்பட்டது. நபிகள் நாயகம் காலத்தில் எழுதப்பட்ட குர்ஆன் இன்றைக்கு வரைக்கும் அந்த நபிகள் நாயகத்துக்கு அடுத்த தலைமுறை அபூபக்கர் சித்திக் அவங்க காலத்தில் எழுதப்பட்ட குர்ஆன் தாஷ்கண்ட்ல, ரஷ்யாவுல தாஷ்கண்ட் இருக்கு இல்லையா, அங்க உள்ள மியூசியத்திலையும் துருக்கியில உள்ள இஸ்தம்புல்ல உள்ள மியூசியத்திலையும் அது பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த குர்ஆன்ல வசனங்களுக்கு நம்பர் கிடையாது. அதனால பிஸ்மில்லா அதுல சேர்ந்ததுதான். இப்ப நம்பரை சொல்வதற்கு போது பிஸ்மில்லா விட்டுட்டு போட்டாங்க, போட்டவங்க போட்டாங்களே தவிர அதனால அது குர்ஆன்ல சேர்ந்தது இல்லைன்னு சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் எழுத சொன்ன அந்த குர்ஆன்ல பிஸ்மில்லா இருந்தது ஒண்ணு, நம்பரை வச்சு சொல்ல முடியாது. அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, நூத்தி பதினாலு அத்தியாயத்துல ஒரு அத்தியாயத்துக்கு பிஸ்மில்லா இருக்காது. நூத்தி பதினாலு அத்தியாயம் குர்ஆன்ல இருக்குது. ஒன்பதாவது அத்தியாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் ஆரம்பிக்காது, நேரடியாவே அத்தியாயத்துல வந்து நுழைஞ்சிருவாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, இந்த ஒண்ணுல மட்டும் ஏன் இல்ல? சு வித்யா அத்தியாயங்களை பிரித்து அறிவதற்குத்தான் இந்த ஏற்பாடு என்று சொன்னா அந்த இதுல எதுக்கு எழுதப்படல அப்படின்னு கேட்கிறார். அதாவது குர்ஆனுடைய அத்தியாயங்களை பிரித்தறிவதற்கு அடையாளமாகத்தான் பிஸ்மில்லா வந்துச்சுங்கிறதே முத சரியான அறிவிப்பு இல்லை. ஒரு நூலை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு, அதனுடைய காரண காரியங்களோடு அவர் விளங்கிறதா இருந்தா திருமறையின் தோற்றுவாயின்னு ஒரு ஒரு நூல் இருக்குது, அதுல அதுக்கு பதில் இருக்குது. பதிலே நீங்க படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுலயே அந்த திருமறையின் தோற்றுவாயின்னு ஒரு புக்கு நானே எழுதியிருக்கிறேன். அதுல இந்த கேள்விக்கான பதில் விரிவா இருக்கு. அந்த புஸ்தகம் உங்கள்ட்ட இருக்குதா? அதை படிச்சிருக்கிறீங்க, அதுல விடையும் இருக்குது. அதுல இந்த கேள்விக்கெல்லாம் விடை அந்த புஸ்தகத்துல இருக்குது. நீங்க ஒரு பகுதி படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், இன்னொரு பகுதியில் அது விடை இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ளு என்ற எறும்பு என்ற அத்தியாயத்துல இடையிலேயே பிஸ்மில்லான்னு வரும். சாலமன் ஒரு மன்னர் இருந்தார், சாலமோன், சுலைமான் என்று நாங்க சொல்லுவோம், கிறிஸ்தவர்கள் சாலமோன் என்று சொல்லுவாங்க. அவரு அண்டை நாட்டில் உள்ள ஒரு ராணிக்கு கடிதம் எழுதுவார். கடிதத்துடைய துவக்கத்திலே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதுவார் அப்படின்னு குர்ஆன்ல சொல்லப்படுது. அப்ப பிஸ்மில்லாங்கிறது இவருக்கு வந்தது மட்டும் இல்லையே, இதுக்கு முன்னாடியே நபிகள் நாயகத்துக்கு முன்னாடியே சாலமோன் சொல்லி இருக்கிறாரு, அது எப்படி இவருக்கு வஹி மூலம் வந்ததா இருக்க முடியும்ன்றது ஒரு கேள்வி கேட்கிறாங்க. சாலமோனுடைய மொழி அரபி மொழி கிடையாது, முதல் விளங்கிக்கணும். சாலமோன்கிறவர் வந்து அவர் அபுராணி, அதாவது ஹிப்ரு மொழி, ஹிப்ரு மொழிய தாய்மொழியா கொண்டவர் தான் சாலமோன். தாவீது ராஜாவுடைய மகன், தாவூதுடைய மகன். அவர் அரபில் இதை சொல்லியிருக்க மாட்டாரு. இந்த கருத்துப்பட அதை கடிதத்தில் எழுதிப்பார், அவருக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல. சாலமோன் காலத்துல அரபு மொழியை உலகத்துல கிடையாதுன்னு சொல்ல போனா, சாலமோன் மன்னருடைய காலத்துல உலகத்துல அரபு மொழி கிடையாது. அப்ப சாலமோன் கடிதத்தில் அவர் இந்த தமிழ்ல போய் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் தமிழ்ல சொல்றேன் பாருங்களேன், அந்த மாதிரி சாலமோன் ராஜா அவர் பாஷையில இந்த கருத்தை எழுதியிருப்பார். அப்படித்தான் அந்த வசனத்துக்கு பொருளே தவிர பிஸ்மில்லா அரபு மொழியே இல்லாம இருக்கும்போது அவர் பிஸ்மில்லா எழுதியிருப்பாரு, எழுதியிருக்க முடியாது. அது அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கிறோன்னு, அதுல குழப்பம் இல்லை. மேல உங்களுக்கு அந்த புஸ்தகத்தில் விரிவான விளக்கம் இருக்குது. அவர் கேட்டது உள்ள சந்தேகத்துக்கெல்லாம் திருமறையின் தோற்றுவாய் என்ற நூல்லையே விரிவான விளக்கம் கொடுத்திருக்கிறோம், அதுல தெரிஞ்சுக்கிறோம்.